வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்குரியது. குரு பகவான் அம்சத்துல பிறந்தவங்க யாரு? உங்க நட்சத்திரம் புனர்பூசம் அல்லது விசாகம் அல்லது பூரட்டாதியா? வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாடகை வீடோ? பிறந்த தேதி 3 அல்லது 12 அல்லது 21 அல்லது 30? ராசி தனுசு அல்லது மீனமா? வியாழக்கிழமை பிறந்தவரா? நீங்க எல்லோருமே குரு பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு சுண்டலை வேக வைத்து கொடுங்கள், நல்லது நடக்கும். கோயிலில் போய் நெய் தீபம் போட்டு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருக்கிறவங்க தீபம் போட்டு பாருங்க, வீட்டில் மங்களங்கள் அதிகமாகும், கெட்ட சக்தி ஓடி போயிடும். அப்போ எங்கள் மாமியார் போயிடுவாங்களா சார்லாம் கேட்கக்கூடாது, அது தப்பு. மாமியாருங்கிறது இன்னொரு அம்மா. எனவே நல்லது நடக்கும், நலம் பெறுவீர்கள். கல்யாணமான நேயர்களை, கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே தனுசா இருந்தாலோ அல்லது தனுசு ரிஷபமா இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. இன்னைக்கு கோயிலில் நெய் தீபம் போடுங்க. கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே மீனமா இருந்தாலோ மீனம் துலாமா இருந்தாலோ இன்னைக்கு நெய் தீபம் போடுறது நல்லது. வீண் சண்டைகளை குறைக்கும். எப்படி இருக்க போகிற இந்த வியாழக்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் கலக்குறீங்க. உங்களோட பலம் என்னங்க? விடாமுயற்சி, தைரியம், பிடிவாதம், போர் குணம். ஏன்? உங்க ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய்ங்கிறது என்ன? எதையுமே சண்டை போட்டு தான் வாங்கிக்கணுங்கிற ஒரு முடிவு அவருக்கு. இந்த மேஷ ராசிக்காரர்களை பாருங்க, எதை எடுத்தாலும் சண்டைக்கு அவ்வளவு சீக்கிரம் போயிடுவாங்க. அதுக்காக இன்னைக்கு நீங்கள் சண்டைக்கு போக வேண்டாம். இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 1 3. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 107 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் காயத்ரி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலண்டரில் போட்டிருக்கு சார், அந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அடுத்த நட்சத்திரத்துக்கு நாளைக்கு, அதெல்லாம் எங்களை பொறுத்தவரை தவறு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் மாசத்துக்கு 3 நாளைக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டமம் வரும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி.
மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கிற நாள் இந்த நாள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் சந்தோஷம். எதிரிகளும் உதவி செய்வார்கள். உங்களுடைய பலம் என்ன? பொறுமை, பேச்சு சாமர்த்தியம், இது ரெண்டும் உங்களுடைய பலம். இதனாலே ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, தேவையற்ற பண செலவு, தேவையற்ற நேர செலவு ஏற்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 6. அனுகூலமான திசை வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் உங்களோட பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், அளவிற்கு மீறிய தைரியம், பிடிவாதம். ஒத்துக்கவே மாட்டீங்க தோல்வியை. தோல்வியும் ஒத்துக்க மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சாலும் தோல்வின்னு ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை. வெற்றி, பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, உடம்புல அசதி, சோர்வு, ஒரு வெறுப்பு, ஒரு விதமான நமைச்சல், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம், இதெல்லாம் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் திரிசூலமே போற்றி, திரிசூலமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அனுகூலமான எண் 6. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. துலா ராசிக்கார நேயர்களை, அதனாலே மனதிலே நிம்மதி குறையும், சந்தோஷம் குறையும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ விநாயக பெருமானை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் லம்போதரணே போற்றி, லம்போதரணே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். லம்போனா பெரிய, உதரம்னா வயிறு, பெரிய வயிற்றை உடையவன் விநாயக பெருமான் அர்த்தம். இந்த மந்திரம் உங்களை கவசமாய் இருந்து காக்கும். அனுகூலமான எண் உங்களுக்கு 3. அனுகூலமான திசை மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க. சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், விடாமுயற்சி, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, என்னங்க பின்றீங்க, பிரமாதங்க, கலக்கலான நாளுங்க. உங்களோட பலம் என்னங்க? தாராள மனப்பான்மை. இன்னொன்று புத்தி கூர்மை. எதிரிகளை கூட தொலைது போ அப்படின்னு விட்டுருவீங்க. அவங்க மனம் திருந்தி உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 4, 5. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, கலக்கலான மகத்தான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதம், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்ல நாள். கலக்குறீங்க. உங்களுடைய பலம் விடாமுயற்சி, பிடிவாதம், அது ஜெயிக்கும். நிதானம், அதுவும் ஜெயிக்கும். நல்ல குணங்களுமே நல்ல நாளாக இருந்தால் தான் ஜெயிக்கும், இல்லைன்னா ஜெயிக்காது. அது அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லதாங்க செஞ்சேன், அவர் ஏங்க திட்டுறாரு அப்படிம்பீங்க. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கு, வெற்றி. அனுகூலமான எண் 7, 9. அனுகூலமான திசை மேற்கு தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற பிரயாணம், தேவையற்ற குழப்பம் இதெல்லாம் இருக்கு. அப்போ எப்படி தப்பிக்கிறது? எதை இன்னைக்கு செய்யலாம், நாளை செய்யலாம், எதை தள்ளி போடலாங்கிற தெளிவு வர்றதுக்கு கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நவதுர்கையே போற்றி, நவதுர்கையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 3. அனுகூலமான திசை வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளுங்க. உங்களுடைய பலம் என்னங்க? பெருந்தன்மை, அறிவு, கூர்மையான திடமான அறிவு, மனசு திடம், பெருந்தன்மை, தாராள மனப்பான்மை, இதனாலெல்லாம் ஜெயிக்கிறீர்கள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்கல், நல்ல நாள். அனுகூலமான எண் 6, 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 7:30 முதல் 9 வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.